ஒவ்வொரு குடிமகனுக்கும் அதை பாதுகாக்கக்கூடிய அந்த பொறுப்பு இருக்கிறது. எனவே எங்கோ ஒரு மாவட்டத்தில் அல்லது எங்கோ ஒரு இடத்தில் இயற்கை வளங்கள் சுரண்டப்படுகிறது என்று சொன்னால் அதை பாதுகாக்கக்கூடிய அந்த உணர்வு அந்த மண்ணிலே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் வர வேண்டும்.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
எனவே என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கை வளங்களை எல்லாம் பாதுகாப்பது ஏதோ ஒரு அரசு அலுவலர்களுடைய கடமை அல்லது அரசியல் தலைவர்களுடைய கடமை என்றெல்லாம் எண்ணாமல் அது நம்முடைய சொத்து, சமூகத்தினுடைய சொத்து என்கிற அளவில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் அந்த இயற்கை வளம் சுரண்டப்படுகிற பொழுது, சூறையாடப்படுகிற பொழுது கோபம் வர வேண்டும், கோபம் வர வேண்டும்.
எவன் பேசுவான் அந்த மாதிரி?
இந்த கோபம்தான் இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு நெடிய போராட்டத்தினுடைய தொடக்கம் என்று கருதுகிறேன். எனவே எனக்கு அத்தகைய கோபம் இருக்கிறது, உங்களுக்கும் அத்தகைய கோபம் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
ஐயா பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா.
இளைஞர்களுக்கான வழிகாட்டியாக ஒவ்வொருவரும் இருக்க முடியும். ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய நீங்கள் கூட நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு உங்களுடைய நேர்மையான பணியாற்றலால், பங்களிப்பால் நிச்சயமாக இருக்க முடியும்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
இன்றைக்கு நான் சொன்னதைப் போல இந்த கனிம வளங்கள் எல்லாம் நம்முடைய சொத்து, அதை பாதுகாப்பதற்கான ஒரு சிறிய, ஒரு எளிய முயற்சியை செய்திருக்கிறேன்.
வீட்டு வாசல்ல இருக்கிற புங்க மரத்தையும் வேப்ப மரத்தையும் வெட்டி எரிஞ்சிட்டு கேவலம் அழகுக்காக ரோஜா செடி வளர்க்கிற சமூகம் தான் இது. ஒரு செடியை புடுங்கி எரியறதும் கருவுல இருக்க குழந்தைய கசக்கி கொல்றதும் ஒண்ணுன்னு தமிழ் இலக்கியம் சொல்லுது. இதை யாருமே படிக்கலையா? இங்க இருக்க எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை இருக்கு. எவனும் எதுக்காகவும் வரமாட்டான். நம்மள நாம தான் காப்பாத்திக்கணும்.